Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே ஈஸியாக மிச்சர் எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய மிச்சரை விடையுமே நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது இந்த மிக்சர் செய்கிறதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் சரியாக ஒன்றரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த அளவு கடலை மாவுக்கு சரியான அளவாக இருக்கும். அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். அப்புறமா கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி கிளறி விடுங்க. எதுக்காக அப்படின்னா உப்பு வந்து எல்லா பக்கத்துலேயும் பிடிக்கணும், அதுக்காக. அப்புறமா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். எண்ணெயும் எல்லா பக்கத்துலேயும் நல்லா கம்பைன் ஆகணும். அது வரைக்கும் இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்புக்கு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறமா நம்மளுக்கு பிழியும் போது கரெக்டாக வராது. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சரியாக ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு. ஃபஸ்ட்டு வந்து ஒன்றரை கப் அளவு கடலை மாவு எடுத்தோம். இப்போ வந்து ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கோம். எடுத்துட்டு இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா காரத்துக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூளும் நம்ம சேர்த்துக்கலாம் கலராக கலருக்காக. அப்புறமா கொஞ்சமாக சோடா உப்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து பூந்தி ரெடி பண்ணுறதுக்காக. இந்த சோடா உப்பு சேர்த்தோம் அப்படின்னா தான் பூந்தி வந்து நல்லா உப்பி வரும். அப்புறமா அதே கப்பில் அரை கப்பளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மாவு பிசையும் போது கால் கப்பளவு தண்ணி சேர்த்தோம். இப்போ வந்து அரை கப்பளவு தண்ணி சேர்க்கணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கலந்து எடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வரும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அதனால் கரெக்டாக பண்ணிக்கோங்க. இந்த மாவு பதம் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிட்டு அப்படின்னாலும் பூந்தி நல்லா வராது. ரொம்ப கட்டியாயிட்டு அப்படின்னாலும் நம்மளுக்கு பூந்தி போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நல்ல ஒரு இட்லி மாவு பதத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணோம்ல மாவு, அதை வந்து நம்ம இடியாப்பாச்சியில் வச்சு தான் நல்லா புழிஞ்சி எடுக்க போகிறோம். அதுக்காக இடியாப்பாச்சியில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் பெரட்டி விட்டீங்க அப்படின்னா தான் புளியறதுக்கு ஈஸியாக வரும், இல்லைன்னா ஒட்டிகிட்ருக்கும். இப்போ வந்து ஆயிலை அடுப்பில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி புளிஞ்சி சேர்த்துக்கோங்க.
இது வேகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயெல்லாம் நல்லா அடங்கிடணும், சத்தமே இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம இதை வந்து வெளியே எடுக்கணும். இப்போ இது போட்டு ஒரு ரெண்டு செகண்ட்லேயே நல்லா வெந்துடும். ஆனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் பூந்தி போட்டுட்ருக்கேன். பூந்திக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடிய கரண்டியில் நம்ம கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக விழும். பாருங்கள், மாவோட பதம் இந்த மாதிரி இருந்தால் தான் ஒன்று ஒன்றா விழும். இல்லை அப்படின்னா ரொம்ப கட்டியாக லூஸாக மாவு இருந்துச்சு அப்படின்னா நல்லா தண்ணி மாதிரி கட்டி கட்டியாக விழும். அதனால் கரெக்டான அளவுக்கு மாவு கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பூந்தி இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். பூந்தியும் எண்ணெய் வந்து நல்லா சலசலப்பெல்லாம் அடங்குற வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா பூந்தியும் நல்லா பொரிஞ்சு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம எல்லா பூந்தியுமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து தனியாக மாற்றி வச்சிடலாம். பாருங்கள், கலரும் சூப்பராக வந்திருக்கு. நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்தாலே போதும், கலர் இந்த அளவுக்கு சூப்பராக வரும். கலர் தூள் தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ வந்து பூந்தியெல்லாம் பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நிலக்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்து மாற்றி வச்சிடலாம். அப்புறமா அதே எண்ணெயில் அதே இருநூறு கிராம் அளவுக்கு நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா உடச்ச பொட்டுக்கடலையும் எடுத்துக்கலாம். நான் வந்து முழுசாக இருக்கக்கூடிய பொட்டுக்கடலை தான் எடுத்திருக்கேன். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கரிச்சு போயிடும். அதுவும் இல்லாமல் நீங்கள் தீயை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலையும் எல்லாத்தையும் எடுத்துடலாம் வெளியே. எடுத்துட்டு இப்போ வந்து நான் கொஞ்சமாக பூண்டு சேர்த்துருக்கேன், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு. இதை வந்து நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் எண்ணெயில் போட்டிருக்கேன். அப்போ தான் இது நல்லா வந்து கோல்டன் கலர் வரணும். அது வரைக்கும் மொறு மொறுன்னு வாரது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறமா இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும், இப்போ இந்த கருவேப்பிலையும் பூண்டும் நல்லா பொரிஞ்சதும் இதையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டோம்னா நம்மளோட மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரே வாக்கில் மிக்ஸ் பண்ணணும், அந்த வேலை மட்டும்தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண அந்த சீவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி கை வச்சு நல்லா இந்த மாதிரி பொடிச்சு விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பொடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பூந்தி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். அப்புறமா நிலக்கடலை.
அப்புறமா பொட்டுக்கடலை, கடைசியாக நம்ம வந்து வச்சுருந்தோம்ல அந்த பூண்டும் கருவேப்பிலையும் அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுற வேண்டியது தான். அவ்வளோதாங்க, நம்மளோட மிக்சர் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணக்கூடியது. வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு நீங்களாவே செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறதை விடையுமே டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பை பாய்.